என் அன்பு குழந்தையே, உனக்கு மட்டுமே சொந்தமான பதிவு இது. இது உன் கண்களில் பட்டால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். எது வேண்டும் என்று நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அது உனக்கு அப்படியே கிடைத்திட வழி செய்து விட்டேன். காலங்கள் கழிந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் என் காத்திருப்புக்கு பலன் கிடைக்கவில்லை என்று நீ நினைத்ததை நான் அறிவேன். என்னிடம் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிவிட்டு நீ மறந்துவிட்டிருந்தாலும் அந்த விஷயத்தை முழு கவனம் கொண்டு ஆராய்ந்து உனக்கு சாதகத்தை நிகழ்த்தி தருவேன். உன் அன்பாலும் பக்தியாலும் என் மனம் மிகவும் மகிழ்ந்திருக்கின்றது, நெகிழ்ச்சி அடைந்திருக்கின்றது. ஒருவன் என்னுடைய நாமத்தை அன்போடு உச்சரித்தால் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்கின்றேன். நீயோ அளவில்லாமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கின்றாய், பக்தியை வளர்க்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அருள் அதிகமாகத்தானே இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு இனி வரும் காலங்களில் முழுமையாக நீ உணரும்படியும் இருக்கும். என்னுடைய வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமோடு ரசிப்பவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் இருந்து என்னுடைய பக்தர்களை நான் சூழ்கின்றேன். எல்லையற்ற பேரின்பத்தை உனக்கு கொடுத்து என்றும் நிலைத்திருக்கும் திருப்தியையும் சேர்த்தே கொடுக்கின்றேன். எவன் என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து என்னை விசுவாசத்தோடு வணங்குகின்றானோ அவர்களுடைய வாழ்க்கை பல மடங்கு இன்பங்களை பெறுவதற்கு வழியும் செய்கின்றேன். இந்த உலக வாழ்க்கையின் மாயைக்குள் அகப்பட்டு உன் மனதை கோபமாக வைத்து கொள்ளாதே. உள்ளுணர்வு எப்படி இருக்கின்றதோ அப்படிதான் உன் வாழ்க்கை நிலையும் அமையும். மனமானது அமைதியை பெற்றாக வேண்டும். இப்பிறவியில் உனக்கான கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டு வருகின்றாய். அதற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அந்த வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. படகுக்காரர்கள் பாறைகள், அபாயங்கள் ஆகியவற்றிலிருந்து விலகி பத்திரமாக பயணம் செய்வதற்காக கடலில் பல்வேறு இடங்களில் கலங்கரை விளக்கம் கட்டப்படுகின்றது. என்னுடைய பக்தர்கள் உலக பாதையை மிருதுவாகவும் கடப்பதற்கு எளிதாகவும் ஆக்குவதற்கு என்னுடைய கதைகள் பயனை கொடுக்கும். என்னை நினைத்து கொண்டிருந்தால் எந்த ஒரு தீங்கையும் பாவ செயல்களையும் எப்பொழுதும் நீ செய்ய மாட்டாய். என்னுடைய நினைவுகள் உங்கள் மனதில் தேக்கப்பட்டால் உங்கள் எண்ணம், சொல், செயல்கள் அனைத்தும் ஒரு தெளிவை பெறுகின்றது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து கொள்வதற்கு வழி உனக்குள் இருந்தே பிறந்திடும். மன வலிமை பெருகி உள்ளன்பு கூடி பேரின்பத்தை நீ அடைவாய். என்னால் உன்னுடைய எண்ணங்கள் தூய்மை பெறும். வாழ்க்கையின் லட்சியமாக எதை எண்ணுகின்றாயோ அதை சுலபமாக நீ அடைந்திடுவாய். தன்னுடைய இளங்கன்றை பசு எங்ஙனம் நேசிக்கின்றதோ அவ்வாறே நானும் உன்னை நேசிக்கின்றேன். கன்றானது பால் கொடுக்க தாயின் மடியை முட்டும் பொழுது பால் பெருக்கெடுப்பதைப் போல தேவைகள் வேண்டி நீங்கள் என்னிடம் வரும்பொழுது இன்பமும் பெருக்கெடுக்கும். தாயன்பு எல்லை இல்லாதது, விசித்திரமானது, அசாதாரணமானது. அதுபோல என்னுடைய அடியவர்களின் மீது நான் காட்டும் அன்பும் அத்தகையதுதான். அலங்கரிக்கப்பட்ட உடையை பிள்ளை அணிந்திருந்தால் தாயானவள் எப்படி மகிழ்வாளோ அப்படி என்னுடைய பக்தர்கள் நலனை பெறும் பொழுது நானும் மகிழ்கின்றேன். உள்ளன்போடு என்னை ஒரு முறை நினைத்து உன்னுடைய பிரச்சனைகளை நீ கூறினால் கூட அந்த பிரச்சனைகளில் என்னுடைய முழு கவனமும் செயல்பட்டு அதை முழுவதுமாக தீர்த்து உன்னுடைய மனதை அங்கே ஆசுவாசப்படுத்த அனைத்து முயற்சிகளிலும் நான் விரைந்து ஈடுபடுகின்றேன். எந்த ஒரு துன்பமும் என்னுடைய குழந்தைகளை தீண்டாமல் இருக்க எப்பொழுதும் நான் பாதுகாப்பு வளையமாக இருக்கின்றேன். உன்னுடைய கனவுகள் என்ன, அந்த கனவிற்காக நீ எவ்வளவு போராடி கொண்டிருக்கின்ற, அதை நிஜமாக வேண்டும் என்று உன்னுடைய முயற்சிகளை எந்த அளவிற்கு நீ செய்து கொண்டு வருகின்றாய் எல்லாமே எனக்கு தெரியும். என் அன்பு குழந்தையாகிய நீ உன்னிடமிருந்து பல திறமைகள் இனி வெளிப்பட போகின்றது. உன் வாழ்விற்கு முழுமையான அர்த்தமும் கிடைக்கப் போகின்றது. உடைந்து போயிருக்கும் உன்னுடைய மனமானது என்னுடைய லீலைகளால் ஒட்ட வைக்கப்படும். என்னுடைய அற்புதங்களாலும் பேரதிசயங்களாலும் உன்னுடைய வாழ்க்கை முழுமையான பரிபூரணமான திருப்தியை காணும். பல வழிகளில் நீ சாதிப்பதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எல்லாம் என்னுடைய அருளால் நீ பெற்று மகிழ்வாய். என்னுடைய அனுமதி கிடைக்கும் வரை சில விஷயங்களுக்காக காத்திருக்கின்றாய். மிகவும் நல்லது. உன்னுடைய மனம் எந்த இடத்தில் திருப்தியடைந்து ஒரு செயலை செய்ய முற்படுகின்றதோ அதுதான் வெற்றியையும் பெறும். அந்த விதத்தில் உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக நீ பயன்படுத்தி இருக்கின்றாய். அதற்கான வெற்றியை இப்பொழுது நீ பெறவும் போகின்றாய். துன்பங்களையும் துயரங்களையும் கண்டு நீ அஞ்சிய நாட்கள் எல்லாம் என்றோ முடிந்துவிட்டது. இப்பொழுது எல்லாம் தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்பட தொடங்கி என்னுடைய அருளை முழுமையாக பெற்று அதில் வெற்றியை காணக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் இந்த சாயிநாதனின் துணை ஒன்று போதும் உலக வாழ்க்கையில் உன்னை கரம் தூக்கிவிட என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்க மாட்டேன். நீ வியப்படையக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலையில் சிறந்த மாற்றத்தை நான் கொடுப்பேன். வேறொன்றும் தேவையில்லை. சாயின் மீதான நம்பிக்கையும் பொறுமையும் போதும். வாழ்க்கையில் நிச்சயம் நாம் வெற்றி கண்டு விடலாம் என்கின்ற உன் முழு மனதினுடைய அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் என்னால் வீழ்த்தப்படாது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறும். தங்கம் எப்படி ஆபரணமாக மாற்றப்படுகின்றதோ அதுபோல உன்னுடைய நம்பிக்கை உன் வாழ்க்கையின் வளமாக நிச்சயம் மாற்றப்படும். தடைகளை எல்லாம் தகர்த்தி உனக்கான வெற்றியை அந்த இடத்தில் நீ பெற்று மகிழ்வாய்.
விடாப்பிடியாக ஒரு லட்சியத்தை அடைந்தே ஆக வேண்டும் என்று முற்படும் பொழுது இறைவனுடைய நம்பிக்கையும் அவன் மீதான பக்தியையும் நல்ல வழிகளை காட்டி அந்த லட்சியத்தை சுலபத்தில் அடைய வழியையும் சேர்த்தே கொடுக்கும். அந்த வகையில் உனக்கான வழிகளை நான் காண்பித்து கொண்டு இருக்கின்றேன். என் அன்பை முழுவதுமாக நீ பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய். காலத்தின் அருமையால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. மூடியிருந்த கதவுகள் எல்லாம் உனக்கான வெளிச்சத்தை நிச்சயம் கொடுத்து திறக்கும். என் அன்பு குழந்தையே, தோல்விகளை பல சந்தித்து விட்டாய். அந்த தோல்விகள் எல்லாம் ஏராளமான பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்த பொழுதிலும் அந்த தோல்விகளில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் முழுவதுமாக எடுத்துக்கொண்டு வெற்றிக்காக அதை நீ பயன்படுத்தி வருகின்றாய். உனக்கான யுக்திகளை எல்லாம் பல வழிகளில் கையாள தொடங்கி இருக்கின்றாய். எந்த ஒரு கஷ்டமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வராது. நீ இழந்தவைகளை எல்லாம் கூட மீண்டும் பெறக்கூடிய அளவிற்கு உனக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும். நீ நேசிக்கின்ற எந்த உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அது உனக்கு விரைந்து கிடைத்திட நான் அருள் செய்து விட்டேன். இனி எதற்காகவும் நீ அதிகம் காத்திருக்க வேண்டியது இல்லை. பட்ட அவமானங்களும் சந்தித்த ஏளனமான வார்த்தைகளும் இன்றளவும் உன் மனதில் ஒரு வைராகியத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அந்த வைராகியத்தினுடைய வெளிப்பாடு உன் வாழ்க்கையின் வெற்றியாக நிச்சயம் அமையும். என் அன்பு குழந்தையே, உனக்கான விடியல் இன்றைய தினத்திலே பிறந்து விட்டது. இன்று முதல் நீ நிம்மதியாக வாழப்போகின்றாய். உன்னை நீயே சரி செய்து கொண்டு குறைகளையெல்லாம் நீக்கிக் கொண்டு பலவீனங்களையெல்லாம் களைந்து உனக்கான பலத்தை பல இடங்களில் வெளிப்படுத்தி மகிழ்வாய். நீ எதிர்பார்த்தது போல உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக மாறும். எல்லாமே கைகூடி வரும் நேரம் இது. என்னையே நினைத்திரு, உனக்கு நல்லது நடக்கும்.